கல்லாப்பிழையும் கருதாப்பிழையும் கசிந்துருகி நில்லாப்பிழையும் நின்னஞ்செழுத்தை சொல்லாப்பிழையும் துதியாப்பிழையும் தொழாப்பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே என்று பட்டினத்தடிகள் கசிந்துருகி பாடுகிறார். இதை எங்கே பாடுகிறார்? கச்சி ஏகம்பனே, காஞ்சிபுரத்தில் எழுந்தருக்க எழுந்தருளி அருள்பாலித்து வருகிற ஏகாம்பரேஸ்வரர் சன்னதியிலே மனமுருக பாடுகிறார். எதெல்லாம் பிழை பாருங்க, அந்த ஆன்மீகத்திலே சைவ நெறியிலே எதெல்லாம் பிழை என்று ஒரு பட்டியலை போடுகிறார். அந்த பிழையெல்லாம் நம்ம செய்து கொண்டுதான் இருக்கிறோம்.